விலக்கத்தக்க சோறு. உண்ணாச்சோறுன்னு வச்சுக்கோ. உண்ணும் சோறுன்னா சாப்பிடத்தக்க சோறு, உண்ணாச்சோறுன்னா விலக்கத்தக்க சோறு. எவையெனில் பிணச்சோறும் மணச்சோறும் விலைச்சோறும் புகழ்ச்சோ பொருட்சோறும் எச்சிச்சோறும் இவை ஆறும் தியாஜ்யம். பிணச்சோறு மணச்சோறு, இதிலே சில சோறுகளை எல்லாம் சொல்றார். இதெல்லாத்தையும் தவிர்த்துட்டோம்னா நம்ம சாப்பிட முடியுமான்னு தெரியாது. அந்த அளவுக்கு எல்லாத்திலையும் ஊறி போயிருக்கிறோம். பிணச்சோறு என்பது எந்த இடத்தில் இறப்பு நடந்து விட்டதோ, மரணம் ஏற்பட்டிருக்கோ, அங்க போய் சாப்பிடுவதாக இருந்தால் பிணச்சோறு தள்ளத்தக்கது. மணச்சோறு கல்யாண வீட்டில் சாப்பிடக்கூடாதுங்கிற, கல்யாணத்துக்கு போவதே அதற்குத்தான்ற நாள் வந்து விட்டது. கல்யாண வீட்டில்ங்கிறது ரொம்ப ஆச்சாரம்னு வேற எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம். நாங்க வெளியில எல்லாம் சாப்பிடறது இல்லை, வெளியில சாப்பிடுறது இல்லைன்னா மண்டபத்துல சாப்பிட்டு இல்லைன்னா அது மண்டபத்துல ரொம்ப பார்த்து பண்ணிருக்கான்வா, இருக்கிற அனாச்சாரம் முழுக்க அங்கதான் இருக்கும். அதனால பிணச்சோறும் மணச்சோறும் விலைச்சோறு காசுக்கு வெளியில போய் வாங்கி கொள்வது, பொருட்களை காசுக்கு வாங்கி சமைத்துக் கொண்டிருந்தோம். அதற்கப்புறம் பாதி சமைக்கப்பட்டதுன்னு கொடுத்தார்கள். அதை வாங்கி சூடு பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சோம். வேண்டாம், சூட்டையும் நாங்களே பண்ணி கொடுக்கிறோம்னு கொடுக்க ஆரம்பித்தார்கள். அதை போய் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பித்தோம். அது இங்கெதுக்கு வர வேண்டும், உம்மிடத்துக்கு நானே வருகிறோமேன்னு சொன்னார்கள். அதற்கும் காசு கொடுத்து வாங்கி சாப்பிடறதுக்கு ஆரம்பிச்சோம். ஆரம்பிச்சோன்னு சொன்னதுக்காக நீரான அடியனை கேட்க வேண்டாம். பிணச்சோறும் மணச்சோறும் விலைச்சோறும், விலை கொடுத்து வாங்கின சோறு அது எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்கும். புகழ்ச்சோறும், சோறிட்டு விட்டு இதனால் இவன் பெரிய சோறிட்டவன் அன்னதாத்தாங்கிற புகழ் கிடைக்கும், அதற்காக இடப்பட்ட சோறா இருந்தாலும் தியாஜ்யம். அதுக்கப்புறம் பொருட்சோறு, இன்னைக்கு சாப்பாட்டை போடுவோம், நாளைக்கு தான் நமக்கு திரவியம் இவரிடத்துல இருந்து வரும் அப்படின்னு நாளைய ஒரு பிரயோஜனத்தை எதிர்பார்த்து கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் மற்ற சோறிரே. அப்ப ஆறு புகழ்ச்சோறும் பொருட்சோ எச்சில் சோறு. எச்சில் சோறுனா ஒருத்தர் சாப்பிட்ட மிச்சம் தானே. அதனால ஏதேதோ சுத்த தேவதைகளுக்கெல்லாம் சமர்ப்பித்து விட்டு அது கொடுத்தோங்கிறது அதனுடைய மிச்சத்தை எடுத்துக்கிறது. யாரோ சாப்பிட்டது, ஒரே மேசையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் நாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அந்யோன்யம் அப்படின்னு வைத்துக்கொண்டு எல்லாரும் அதுக்கு வரிசையா இப்ப எல்லா பாத்திரமும் ஒன்னா இருந்து இவர் கை அவர் கை அவர் கை இவர் கை வைகலும் வெண்ணெய் கைகலந்துண்டான் பொய்கலவாது என் மெய்கலந்தானேன்னு ஆழ்வார் பாசுரத்துல கண்ணன் கையில வச்சிட்டு இருக்கிற வெண்ணைய பக்கத்துல இருக்கிற தன்னேராயிரம் பிள்ளைகளுக்கும் கொடுத்து அவா கை வெண்ணைய தான் வாங்கி சாப்பிட்டு இதெல்லாம் பண்ணார்னால் அவர் பண்ணி இருக்கிறபடியால் அவர் வழிவந்த கிருஷ்ண பக்தர்களான நாங்கள் அவசியம் செய்வோம் அப்படின்னு செய்து கொண்டிருந்தால் கிருஷ்ணர் செய்யலாம், நம்ம நிச்சயம் செய்ய முடியாது. அதெல்லாம் எச்சில் சோறுன்னு தகத்துடுறார். மத்தொருத்தன் கைப்பட்டதோ யாரோருத்தன் சாப்பிட்ட மிச்சமோ அபாகவத ஸ்பரிசமோ சுத்திர தேவதா ஸ்பரிசமோ இந்த எல்லா சோறும் தள்ளுபடிதான். ஆக மொத்தத்துல இந்த ஆறின்படி இருப்பதை காட்டிலும் பட்டினி மேல்.
எச்சில் சோறும் இவை ஆறும் தியாஜ்யம். இந்த ஆறு தள்ளத்தக்கன. மற்ற சோறிரேனால் இந்த ஆறு இல்லாத ஸ்வயம் பிரயோஜனமா பகவத் பிரசாதம் பாகவத பிரசாதமாக இடப்பட்ட சோறு. நாம ஏதோ இதை சாமான்யமா சாப்பிடுறது தானேன்னு நினைச்சுடுறோம். நம்ம இடத்துல ரஜோகுணம் தமோகுணம் வளர்றதுக்கும் அகங்கார மமகாரத்துக்கும் அஜ்ஞானத்துல உழல்றதுக்கும் பலதுக்கும் காரணம் இந்த சோறு தான். அது எங்கோ ஏதோ நினைத்து கொண்டு சோற்ற குறைச்சலா சாப்பிட்றதுனால உடம்பு ஒண்ணும் வீணா போகாது, தானே ஒழுங்கா இருக்கும். இது அதை சாப்பிட்டா தான் ஆரோக்கியமா இருக்கும், இதை சாப்பிட்டா தான் ஆரோக்கியமா இருக்கும், மருந்தா சாப்பிடுன்னு இதை சாப்பிடுன்னு சொல்லியிருக்கார். இதை சாப்பிடாட்டா கண்ணு சுமாரா தெரியுங்கிறார், காலு சுமாரா தெரியும். இப்படி எல்லாம் பேசி கொண்டிருந்து ஒரு அர்த்தம் இல்லை, ஒண்ணு ஆகாது. பீஷ்மாச்சாரியர் பேசிட்டு இருக்கார் யுதிஷ்டிரனிடத்துல தர்மபுத்திரனிடத்துல பேசிச்சே, நான் பெரிய கஷத்திரியன் யோத்தா, என்னை எதிர்த்து எந்த மகாரத்தனும் நிற்கவே முடியாது. ஆறு அர்ஜுனன் கூட ஜெயிக்க மாட்டா, கண்ணன் நிற்கவே ஏதோ ஜெயிச்சுட்டானே தவிர இல்லைன்னா பீஷ்மரான் என்ன ஜெயிக்க முடியாது. எல்லாரும் நினைப்பார்கள் நான் எதேதோ சாப்பிட்டிருக்கேன், அது சாப்பிடக்கூடாத சைவம் சாப்பிட வேண்டும், அதுக்கு மேல மாம்ச பட்சணம் வேணும், சத்திரியனாச்சே உடம்பு வலிமை வேணும், அதெல்லாம் சாப்பிட்டுருப்பார் நினைச்சிருப்பா. பிறந்த நாள்ல இருந்தே அது என்னதுன்னு எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு இருக்கிற சக்தி யாருக்கும் இல்லையேன்னு தம் பேரன் அவனிடத்துல ஒரு சொல்லிட்டு இருக்கா. ஓ அப்படியானால் ஆமா அது எனக்கு தெரியாது, சாத்விக உணவு மட்டும்தான் நான் சாப்பிட்டிருக்கேன். கடைசியில பீஷ்மர் காலாந்தரத்துல வைகுந்தத்தை அடைந்தாருங்கிறதான் பாஷ்யத்திலேயே ஸ்ரீபாஷ்யத்திலேயே விசாரித்து சொல்லப்பட்ட விஷயம். அவர் புறப்பட்டு போற சமயத்துக்கு நான் கூட இல்லைன்னு கண்ணன் அவர் என்ன நினைச்சுட்டு இருக்கார், நான் கூட இல்லையேன்னு ரொம்ப வருத்தப்படுறார். மாம் தியாதி புருஷ வியாக்கிரா, மனிதர்களுக்குள் புலி போன்றவனான பீஷ்மர் இப்போது நினைக்கிறார், நான் அவருக்கு அருகிலே இருக்க முடியவில்லை. அர்ஜுனன் எதையோ கேட்டு இருக்கான், தொந்தரவு பண்ணாதே அர்ஜுனா, என் நினைவு யார் ஒருத்தன் என்ன நினைத்து கொண்டு புறப்படுகிறாரோ அவரிடத்துலதான் இருக்கும்னு அர்ஜுனனுக்கு சொல்லுகிறார். அதனால இது அவரவர் சோற்ற ஜாகிரதையா பாத்துக்கணும். மற்ற சோறிரே வைஷ்ணவன் உண்ணும் சோறு என்று தீர்த்தங்குடிஜியர் அருளி செய்வர்.